நாம் உங்களை ஏதாவது சிறு காரியங்களை கொண்டு சோதித்துக் கொண்டே இருப்போம். அது மினல் ஹவுஃப், பயமாக இருக்கலாம். உங்களை பயத்தை கொண்டு நாம் சோதிப்போம். பயம் பொருளாதார ரீதியாக பயமாக, நாட்டு நிலை குறித்த பயமாக, குடும்ப நிலை குறித்த பயமாக, குழந்தைகள் நிலை குறித்த பயமாக இருக்கலாம். பசியாலும் நாம் உம்மை சோதிப்போம். ஏதாவது சில சமயங்களில் சில நேரங்களில் பெரும் தனவந்தராக இருப்பார், பெரும் கோடீஸ்வரராக இருப்பார். ஆனால் அவருக்கு அந்த நேரத்தில் அந்த சமயத்தில் அல்லாஹ் பசியை கொடுத்து அதனால் சோதிக்க கூடும். இவ்வருட ஹஜ்ஜில் கூட ஹஜ்ஜுக்கு சென்று வந்த ஒரு ஹாஜ் சொன்ன விஷயம், முஸ்தலிஃபாவிலிருந்து திரும்ப அரஃபாவுக்கு திரும்ப மினாவுக்கு நடந்தே வந்து அங்கிருந்து ஷைத்தானுக்கு கல்லெறிந்து விட்டு அப்படியே நேரடியாக சென்று தவாஃபையும் முடித்து போன இடத்துல இருந்த பையை தொலைத்து கையில் 5 பைசா இல்லாம வெறும் சம்சம் தண்ணி மட்டுமே குடித்து அன்றைய இரவுதான் மினாவுடைய கூடாரத்துக்கு திருமணம். நானும் என் மனைவியும் வேற எந்த உணவும் கிடையாது, வெறும் சம்சம் தண்ணி மட்டும்தான். கொலப்பசியோடு வந்து சேர்ந்தோம். அவருக்கு பணம் இல்லையா, காசு இல்லையா, அவர் பொருளாதாரத்தில் பின்தங்கியவரா? இல்லை, எல்லாம் இருக்கு. ஆனா சில சமயங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பசியாலும் சோதிப்பான். வலனபுலுவன்னக்கும் பிஷைஇன் மினல் ஹௌஃபி வல் ஜூ வ நக்ஸின் மினல் அம்வால். சில சமயங்களில் பொருளாதார குறைவை ஏற்படுத்தி நஷ்டத்தை ஏற்படுத்தி சோதிப்போம். வல் அன்ஃபுஸ், சில சமயங்களில் உயிரிழப்புகளை ஏற்படுத்தி நாம் சோதிப்போம். சமராத், சில சமயங்களில் நம்முடைய விளை நிலங்களில் அழிவை ஏற்படுத்தி நாம் சோதிப்போம். இதையெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. இப்படி எவ்வளவு சோதனைகள் எவ்வளவு கஷ்டங்கள் வந்த போதும் யார் பொறுமை காத்து இது அல்லாஹ்வின் செயல் என்று பொறுத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நபியே நீர் சுப செய்தி சொல்வீராக. சில சமயங்களில் சில நேரங்களில் சில விஷயங்களில் இப்படி இழப்புகள் ஏற்படுவது சகஜம்தான் என்றாலும் சில நேரங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சிலருக்கு இந்த அனைத்து சோதனைகளையும் ஒரே நேரத்தில் தருகிறான்.
கேரளாவினுடைய வயநாட்டினுடைய துயரம், இந்த அனைத்து சோதனைகளையும் ஒன்றாய் பெற்ற சில குடும்பங்களுக்கான அவர்கள் அந்த பயத்திலிருந்து இன்னும் மீளவும் இல்லை. அவர்களுக்கு இன்னும் முழுவதுமாக சாப்பிடுவதற்குண்டான வசதி அல்லாஹ் ஏற்படுத்தி தரவும் இல்லை. அவர்கள் சொத்தை இழந்திருக்கிறார்கள், தங்களுடைய உறவுகளை இழந்து உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது, தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறார்கள். அனைத்தும் எல்லா கஷ்டங்களும் ஒரு சேர பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆனாலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறான், சாபிர் வபஷ்ஷிரி சாபிரின் அப்படின்னா யாரெல்லாம் இப்படி கஷ்டப்படுறாங்களோ அவங்கள்ட்ட போய் நீங்க அதெல்லாம் கவலைப்படாதீங்க, பொறுமையா இருங்க, நீங்களாம் அழுவக்கூடாது, நீங்களாம் சத்தம் போடக்கூடாது அப்படி சொல்றதா? இல்ல. சாபிருடைய அடையாளம் என்ன? ஒரு பொறுமையாளி அப்படின்றதுக்கு என்ன அடையாளம்? சொல்வது ஈஸி. யாராவது சிரமப்படும் போது கஷ்டப்படும் போது அவங்கள பார்த்து ஆறுதல் வார்த்தைகள் சொல்றது ஈஸி. அதே கஷ்டத்தை நாம் அனுபவிக்கும் போதுதான் அந்த வலியும் அந்த வேதனையும் நமக்கு புரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகன் இப்ராஹீமை சின்ன வயதிலேயே இறந்தபோது தானே கபருக்குள் இறங்கி தன் பிள்ளையை தன் கையால் வாங்கி அடக்கம் செய்கிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். வந்த பிறகு, வெளிவந்த பிறகு சில சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், யாராவது மௌத்தா போனா ஓங்கி அழக்கூடாது, சத்தமிட்டு அழக்கூடாது அப்படின்னு நீங்க தானே சொல்லி கொடுத்தீங்க. இப்போ உங்க புள்ள பொண்ண மௌத்தான ஒண்ணு மட்டும் உள்ள கபர்ஸ்தான்ல கொண்டு போய் வைக்கும் போது அழுதுகிட்டே வைக்கிறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க, அழக்கூடாதுன்னு சொல்லல, அழுகை என்பது ரஹ்மத்தினுடைய வெளிப்பாடு, கவலையினுடைய வெளிப்பாடு, அன்பினுடைய வெளிப்பாடு அழுகை. அழக்கூடாதுன்னு சொல்லல, உடம்பெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஐயோ போயிட்டானே இப்படி இப்படி பதபதைப்பதையும் இதைத்தான் நான் மறுத்தேனே தவிர அழுகையை மறுக்கலன்னு சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப சொல்றது ஈஸி, அது வருகிற போது அதை அனுபவிக்க முடியாது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனாலதான் சாபிர் என்பதற்கு என்ன அடையாளம்ங்கிறதையும் அல்லாஹ்வே சொல்லி காட்டிடுறான். சாபிர் அப்படின்னா அழாம தகைக்காம அதெல்லாம் கண்டுக்காதீங்க, இப்ப சாப்பிடுங்க அப்படின்னா அவர் சாப்பிட்ற, இதல்ல சாபிர். சாபிர் என்றால் பொறுமைசாலினா யாருன்னா அல்லதீன அசாபத்துஹும் முசீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவர்தான் சாபிர். அந்த சிரமங்கள் வரும்போது, அந்த கஷ்டங்கள் வரும்போது அவருடைய சிந்தனை கொஞ்சம் கூட மாறாது. காலு, அப்போதும் அவர் சொல்லுகிற வார்த்தை இன்னா லில்லா, நாம் அல்லாஹ்வுக்காகவே உள்ளவர்கள், வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயம் அல்லாஹ்விடத்தில் நாம் திரும்பக்கூடியவர்கள். இன்னைக்கு அவங்களுக்குன்னா நாளைக்கு நமக்கும் ஒரு மௌத்துன்னு ஒண்ணு இருக்கு என்பதை கொஞ்சம் கூட மறுக்காம இதை ஞாபகமூட்டக்கூடியவர்கள், நினைத்து பார்க்கக்கூடியவர்கள், அல்லாஹ் தந்தது அவன் எடுத்திருக்கிறான், எடுப்பதற்குண்டான ஒரு வழியை அவன் தேர்ந்தெடுத்திருக்கிறான், அது இந்த வழியாக இருந்திருக்கிறது. இன்னா இலைஹி ராஜிஊன், நாமும் ஏதோ ஒரு வழியில் நிச்சயம் இறக்கத்தான் போகிறோம் என்கிற இந்த நினப்பு இருக்குல்ல, இந்த நினப்பும் இந்த வார்த்தைகளும் தான் சாபிருடைய அடையாளம்.